Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் குறித்து தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். விக்கல் வரும்போதெல்லாம் யாரோ உன்னை நினைக்கிறாங்க என்றவுடன் யாரோ ஒருவரை நம் மனதும் நினைக்கத்தான் செய்கிறது. நினை என்னை தவறாய் புரிந்து கொண்டவர்களுக்கு நான் எதுவும் எடுத்துரைப்பதே இல்லை. தவறாய் புரிந்து கொண்டவர்கள் சரியாயும் புரிந்து கொள்ளும் காலமும் இங்குதானே இருக்கிறது. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழிவாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகி நில். பொருளானாலும் உறவானாலும் அதை நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் இறைவன் காண்கிறான். ஆகவே உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் கவலைப்படாதே. உனக்காகத்தான் என யாரேனும் சொன்னால் சற்றே சுதாரித்துக் கொள்ளுங்கள். இங்கு எப்பொழுதும் மிஞ்சி இருப்பது சுயநலம் மட்டும்தான். அதிக உரிமையுடன் பழகாதீர்கள். அவர்கள் செய்யும் சில செயல் உங்கள் மனதை காயப்படுத்தும் என்பதை கூட உணரமாட்டார்கள். யாராவது உங்களை ஒதுக்கி வைத்தால் கவலை கொள்ளாதீர்கள். யார் உங்களை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. எனக்காகவும் ஒரு இதயம் துடிக்கும் என நினைத்திருந்தேன். ஆனால் அதுவும் என்னிடம் நடித்துவிட்டுத்தான் சென்றது. இவ்வுலகில் யாரையும் எல்லை மீறி நேசித்து விடாதே. நீ எதிர்பார்த்த அன்பு உனக்கு கிடைக்காவிட்டால் அதுபோல் ஒரு துன்பத்தை நீ கடந்திருக்க மாட்டாய். நேசித்தால் மட்டும் போதும், வேறு எதையும் எதிர்பார்த்து விடாதே. மிஞ்சுவது உனக்கு சோகம் மட்டுமே. வாழ்க்கை என்றால் ஏதாவது சாதித்தே ஆக வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நிம்மதியாக வாழ்வதே இன்று சாதனைதான். பிடித்தவரை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக பிடித்ததையெல்லாம் இழந்துவிட்டு நிற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.